நம்மளோட வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா நம்ம இந்த ரெண்டு பேர்த்த விட்டு விலகி தாங்க இருந்தாகணும். ஒன்று, நம்ம எதை செஞ்சாலும் வெறும் குற்றத்தையும் குறையும் மட்டுமே பார்க்கக்கூடியவங்க. ரெண்டு, நமக்கு தகுதி இருக்குது, நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு நம்மளே நம்பினா கூட அவங்க நம்ப மாட்டாங்க. இவனால் என்ன முடியும், இவன்லாம் இதை சாதிச்சிருவானா அப்படின்னு நம்மளை எப்பயுமே குறைச்சி மதிப்பிடக்கூடியவங்க. இந்த ரெண்டு பேரும் அவங்களா நம்மளை விட்டு விலகவே மாட்டாங்க. அதனால் நம்மளை தான் அவங்கள விலக்கி வைக்கணும். ஒன்றுமே இல்லாத ஒரு சின்ன விஷயத்த ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அதில் சம்மந்தமே இல்லாத நம்மளையும் இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறதுல அப்படி என்ன ஒரு சந்தோஷமோ சில பேருக்கு. அமைதியாக இருந்தனால ஏமாளின்னு நினச்சிட்டாங்க போல் இருக்கு. அதனால சில இடங்கள்ல எதிர்த்து பேசுறதுக்கு ஒன்றும் தப்பே இல்லைங்க. அப்போ தான் நம்ம பக்கத்து இருக்கக்கூடிய நியாயத்தையாவது அவங்களுக்கு புரிய வைக்க முடியும். ஒருத்தருக்கு நம்மக்கிட்ட ஏதோ ஒரு தேவை இருக்குது அப்படின்னும் போது எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நமக்காகன்னு கொஞ்சம் ஒரு நேரத்தை ஒதுக்குவாங்க. அதுவே நம்மக்கிட்ட தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்தாலுமே கூட பிஸியாக இருக்கிற மாதிரி காட்டிக்குவாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே எல்லாத்தோட லைஃப்லையும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நடந்திருக்க தான் செய்யும். நம்ம ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில் நினைவில் வச்சுக்க வேண்டிய முக்கியமான மூணு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நமக்கு ஆபத்தில் உதவுனவங்கள மறந்துடக்கூடாது. ரெண்டு, நம்மளை யார் நேசிக்கிறாங்களோ அவங்கள நம்ம வெறுத்துறக்கூடாது. மூணு, நம்மளை நம்புகிறவங்கள எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் ஏமாத்திரக்கூடாது.